ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு காங்கை மாடு ஒன்று, ஒரு கிரு கிராஸ் மாடு ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணும். கரூர் ப கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் செந்தாயூருங்கன்ற ஊருங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு மூன்றாம் ஈத்து, காளை கன்றுங்க. கன்று ஈண்டு இன்னையோட ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தில் ஒரு மாடு, யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாம். சின்ன குழந்தைங்க கூட பிடிக்கலாம், கறக்கலாங்க. அந்தளவுக்கு சாதுவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான மாடுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கடை கடை சேர்ந்துருக்குதுங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்க கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். கொம்பமை பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. முகம் நல்ல முகம், சிரிக்கிற மாதிரி மங்களகரமாக தெளிவான முகங்க. நல்ல மாடு வந்து நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது, எந்த குறைபாடும் இல்லை. கன்று வந்து கிட காளை கன்று, மயில கன்றுங்க. கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது, எந்த குறைபாடும் இல்லை. கன்று தெளிவான கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கு, ரேக்லா ரேஸுக்கு, எருதாட்டத்துக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. அந்தளவுக்கு கன்று தெளிவாக இருக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. வச்ச காலம் பின்னுக்கு எடுக்காமல் இருக்கும். இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டரை, சாயந்தரம் காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் ரெண்டரை. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு தெளிவாக. இப்போ மூணு நாலு நாள் அஞ்சு நாள் தான் இருக்குது. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் இன்றைக்கி மூணு லிட்டர் கறந்து கன்று தெளிவாக ஊட்டி இருக்குது. அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாடு தரம் இருக்குதுங்க. கறவை திறன் இருக்குது, தரம் இருக்குது, பால் நரம்பு தரம் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ நான் அனுப்பலாம், இல்லை நேர்லேயே நீங்கள் வந்து கறந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்ததை நம்ம அடுத்ததை பார்க்குறோன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாதுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாது, தலையத்து கிடாரிங்க, ரெண்டு பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று இன்னி ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கும், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடும் கன்று சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டுக்கு கழிப்பு சுழிகள் கிடையாது. மாடு நல்லா கிடையாது, ரெண்டு பல்லுக்கு உண்டானது கிடையாது. கரெக்டான கிடையாது. நம்ம பேர் விட்டு கிடையாது, நம்ம பொடி விட்டு கரெக்டான ரெண்டு பல்லுக்கு என்ன சைஸ் இருக்கணுமோ அந்த சைஸ் இருக்குதுங்க. தெளிவான மாடு, தெளிவான கிடையாதுங்க. கிடையாது மாட்டு மாட்டு கண்ணுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. ரெண்டே பல்லு தாங்க. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் ஒரு மூணு, கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் தழுவசாக கறக்கலாங்க. ஆறு லிட்டர் கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டிக்குதுங்க. எந்த தவறு இல்லை. நீங்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. தெளிவாக இருக்குது. கறவைக்கு பொட்டாட்டம் நிற்கிது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டுக்கன்று குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மா இந்த கடை கிருகிராஸ் கடையை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கறந்துட்டிங்கன்னா மறுபடி சப்புன்னு ஊற்றி போயிடும். நாலு காம்பு ஒரே சீராக இருக்குது. நல்லா கிடையாது, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையாது தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.